நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனில் ஒரு 17 ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையம் சத்திரப்பட்டி டு கலிங்கப்பட்டி செல்லும் சாலையில் வடகரை பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 25 அடி மெயின் தார் ரோட்டில் இருந்து ஒரு 20 அடி சொந்த பாதையாக விட்டுருக்காங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் சோலார் மற்றும் ஃபயர் ஆஃபீஸும் அமைஞ்சிருக்குங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 ஏக்கர் பரப்பில் மொத்தம் டிராகன் ஃப்ரூட் அமைச்சிருக்காங்க. இந்த 17 ஏக்கர் தரிசு நிலத்துக்கு ஒரு தனி கிணறும் இருக்குங்க. நல்ல ஒரு சமுக்கமான இடம். இங்கே ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக 7 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மேலும் நம்ம அனுசரித்து வாங்கிக்கலாம். 17 ஏக்கர் எடுத்தாலும் அந்த ஒரு தனி கிணறு உங்களுக்கு சொந்தமாயிரும். இல்லாத பட்சத்தில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம 5 ஏக்கர் 6 ஏக்கராக கூட பிரித்து கூட வாங்கிக்கலாம். நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற பூமி தாங்க. பக்கத்தில் டிராகன் ஃப்ரூட்ஸ் நல்லா விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. அது போக மக்காச்சோளமும் போட்டு பார்த்துருக்காங்க. அதிலும் ஒரு நல்ல ஈல்டு கொடுத்துருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு தேவைப்பட்டால் Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.